வான்வெளி தாக்குதல், முன்னெச்சரிக்கை கருவிகளின் செயல்பாட்டு திறனை மதிப்பிடுதல், கட்டுப்பாட்டு அறைகள் போன்ற பல்வேறு ஒத்திகை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதல் மற்றும் அவர்களது பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாகவும் அண்மை தகவலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பாக நம்மிடையே தொலைபேசி வாயிலாக பேசுவதற்காக முன்னாள் ராணுவ உளவுத்துறை அதிகாரி சுப்பிரமணியன் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். இப்போ பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி வந்து நாளை நாடு முழுவதும் நடைபெற இருக்கு. இது எதற்கான ஒரு முன்னோட்டமா பார்க்கப்படுது சார்? இது குறித்தான உங்க தகவல்கள்.
வணக்கம் குமுதம் நேயர் அனைவர்களுக்கும். மேடம், இது எல்லா கண்ட்ரீஸும் ஒரு வார் ப்ரிப்பேர்ட்னஸ், இது அதோட ஒரு பார்ட். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு இப்போ ரெண்டாவது இந்தியாவில் வந்து இது நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் மொத்தம் வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு இடத்துல மெயின்லி வந்து இந்த பார்டரிங் ஸ்டேட்டு, அப்புறம் இந்த பார்டரிங் ஏரியா, அதில் அது ஒரு காஸ்டல் பெட்டில் வந்து இது நடக்க போகுதுங்க. மெயினாக இந்த சிவில் டிஃபென்ஸ் ட்ரில்லோட பொருள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஏர் ரைடு வார்னிங் சிஸ்டம் வந்து டெஸ்ட் பண்ணுறது, சிவிலியன்ஸை வந்து ட்ரைன் பண்ணுறது, அந்த நைட் டைமில் இந்த பிளாக் அவுட் ப்ரோட்டோகால்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அது இல்லாமல் நம்மளுடைய வைட்டல் இன்ஸ்டாலேஷன்ஸ் எல்லாம் இருக்கும், டிஆர்டிஓ, டிஆர்டிஎல் அந்த மாதிரி எல்லா இன்ஸ்டாலேஷனையும் வந்து காமோஃப்ளாஸ் பண்ணுறது. அடுத்தது எமர்ஜென்சியில் வந்து நம்மளோட எவாக்குவேஷன் பிளான்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. இந்த மாதிரி எல்லாமே அதில் இன்க்ளூட் ஆகும். இதில் வந்து பார்த்தாச்சுன்னா மெயினாக நம்ம ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத், அதே மாதிரி சிட்டிஸில் பார்த்தாச்சுன்னா டெல்லி, மும்பை, பெங்களூர், ஸ்ட்ராட்டஜிக் ரீஜன்ஸை பார்த்தாச்சுன்னா அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டு, இமாச்சல் பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், இந்த ஏரியாவிலெல்லாம் வந்து இதை கண்டக்ட் பண்ணுவாங்க. இது நம்ம நாட்டில் மட்டும்தான் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா இல்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சவுத் கொரியாவில் இது கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து தைவானில் கூட கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இதோட முக்கிய உத்தேசம் வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு வந்து முதல்ல அவேர்னஸை கொண்டு வரணும். ரெண்டாவது அவங்கள வந்து இந்த வாருக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். எமர்ஜென்சியில் வந்து எவாக்குவேட் பண்ணுறதுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கும் எல்லா இன்ஸ்டாலேஷனும் லைவாக வச்சுருக்கணும். எல்லா ஏஜென்சியோட டைஅப் இருக்கணும். எந்த ஒரு லேப்ஸஸும் இருக்கக்கூடாது. எந்த ஒரு கேஷுவல்ட்டிஸும் வந்து இம்மீடியட்டாக அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கணும். மினிமைஸ் கேஷுவல்ட்டிஸ் வந்து என்ஷூர் பண்ணுறது. இதோட அவுட்கம் என்ன இருக்கணும்னா, நீங்கள் நம்ம இதுலேயே பார்த்துருந்தோம் நைன்டீன் செவன்ட்டி ஒன்று அந்த டிஃபென்ஸ் ட்ரில் எல்லாம் பண்ண பின்னாடி பங்களாதேஷ்ன்ற ஒரு தனி நாடாக ஒன்று பிரிஞ்சது. அதே மாதிரி இப்போ நடக்கிற இந்த ப்ரிப்பேர்னஸுக்கும் இதுக்கு அப்புறம் வந்து பிஓகே வந்து நம்ம கூட சேர்றதுக்கும், இல்லை பலுச்சிஸ்தான் ஒரு தனி மாகாணமாக இருக்கும், இல்லை க கைபர் பக்துன்க்வா ஒரு தனி மா மாகாணமாக பிரியறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் எல்லாம் வந்து ரொம்ப நிறையவே இருக்குது.
சார், இப்போ வந்து நம்ம மத்திய அரசு வந்துட்டு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து, இந்த செனாப் நதிநீர் நிறுத்தப்பட்டது, இந்த மாதிரி பல்வேறு நடவடிக்கைகளை பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பாதுகாப்பு ஒத்திகை அப்படிங்கிறது நடத்தப்படுது, எது ஒரு குறிக்கிற ஒரு சிறப்பு அம்சமா இருக்கும் சார்?
மேடம், நீங்க ஒரு கான்செப்ட் ஒன்று புரிஞ்சிருக்கணும். எந்த ஒரு கண்ட்ரீஸும் இன்னொரு கண்ட்ரியோட ஒரு போர் தொடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட பலவீனத்தை வந்து நம்ம முதல்ல இது பண்ணோம், ஸ்ட்ரைக் பண்ணோம். பாகிஸ்தானோட பலவீனமே அந்த இண்டஸ்ட்ரி தான். அதை ஸ்ட்ரைக் பண்ண பின்னாடி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பொருளாதார தடைகள் எல்லாம் வந்தது. தேர்ட் கண்ட்ரி பொருள் பொருளாதார தடையை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. நம்ம ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணுறதுக்கும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று பார்த்தாச்சுன்னா பிரான்ஸ்ல இருந்து யூகே அவங்க எல்லாருமே அந்த பாகிஸ்தானோட நோ ஃப்ளை ஜோன்ல போகிறது கூட அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது எல்லாம் என்னன்னா முதல்ல வந்து அவங்கள ஒரு பொருளாதாரமான ஆல்ரெடி பாகிஸ்தான் வந்து ஐஎம்எஃபோட ஃபண்ட்ல தான் இவங்க இப்போ நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்தியா வந்து அதுக்கு மேலேயும் ஒரு ஒரு இது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இக்கட்டான நிலைமையை வந்து இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நே நேற்று நம்மளோட யூஎனோட செக்யூரிட்டி ஜெனரல்ல பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டேட்மெண்ட்டும் அதான் இருந்தது. இப்போ போற போக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. இதை வந்து ஒரு மிலிட்ரி சொல்யூஷனா இது பண்ண பா பார்க்கக்கூடாது. இதை அந்த யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு சரியான தீர்ப்பை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கோர்ட்ல வந்து நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு எல்லாமே பேசியிருந்தாரு. அதுக்கு ரிப்ளை பண்ணாரு நம்மளோட external affairs minister doctor Jaishankar அவர்கள். எங்களுக்கு தேவை வந்து நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றவங்களை தவிர எங்களுக்கு பிரச்சாரம் பண்றவங்க யாரும் தேவையில்லை. ஏன்னா இங்க வந்து இறந்தது இருபத்தாறு ஒன்றும் தெரியாத உயிர்கள், சிவிலியன்ஸ். அதுக்கு பதில் வந்து நம்ம கவர்மெண்ட் என்னென்ன ஸ்டெப் எடுக்கணுமோ எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. டிப்ளமேட்டிக்லேயே எடுத்துட்டு இருக்காங்க, எக்கனாமிக்லேயே எடுத்துட்டு இருக்காங்க, ஸ்ட்ராட்டஜிக்லேயே எடுத்துட்டு இருக்காங்க, அவர் டிஃபென்ஸ் ப்ரிப்பேர்ட்னஸ்லேயே எடுத்துட்டு இருக்காங்க. அதோட அடுத்த பார்ட்டு தான் இந்த சிவில் டிஃபென்ஸ் ட்ரில்.
சார், இணைப்புல வந்து உங்க கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி மேடம். Thank you.